வணக்கம், நான் உங்கள் இளையகுமார், லீடர் ட்ரெயினர் ஸ்கவுட்ஸ். நண்பர்களே, இன்றைக்கி O Y M S online youth management system இதில் எவ்வாறு பதிவு செய்து யூஐடி நம்பர் பெறுவது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆன்லைன் யூத் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் என்பது உலக அளவிலே செய்யப்படுகிறது. ஓசம் என்ன சொல்லுது? All national scout organisation N S Os எல்லாரும் இதை இது இந்த சிஸ்டத்தை படி பண்ணியிருக்கணும்னு சொல்லுது. வேக்ஸ் என்ன சொல்லுது? ஆல் மெம்பர் ஆர்கனைசேஷன் எம்ஓஸ் எல்லாம் இதை பண்ணியிருக்கணுங்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் நமது பாரத் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸும் இந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ நமது பாரத் ஸ்கவுட்ஸ் என்ன பண்ணுதுன்னா, all members should registered and get U I D number அப்படின்னு ஒரு முடிவு கொண்டாங்க. சின்ன பாய்ஸ் கேர்ள்ஸ்லேருந்து அஃபீஷியல்லேருந்து ட்ரெயினரு எல்லாரும் யூஐடி நம்பர் பெறுவது, யுனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பரை பெறுவது என்பது முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இதை முடிச்சிருக்கணும்னு சுற்றறிக்கையை அனுப்பிச்சிட்டாங்க. கம்பல் பண்ணி இதுக்குள்ளே முடிக்கலைன்னா பல பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத வலியுறுத்திட்டாங்க. நேரடியாக பாதிக்கப்பட போவது செய்யாமல் இருப்பதனால் யாருதுன்னா பாய்ஸ் கேர்ள்ஸ் தான் பாதிக்கப்படுவாங்க. அதனால் சிறப்பு கவனம் எடுத்துக்கொண்டு நம்ம டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க, யூனிட் லீடர்ஸு இதை கண்டிப்பாக இதை இந்த பதிவினை செய்யுமாறு முதல்லையே கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, சரி, இதை எப்படி பண்ணுறது, இந்த சிஸ்டம் எப்படி பண்ணுறாங்க, வேலை செய்யுதுன்னா, ஃபஸ்ட்டு நேஷ்னல் அசோசியேஷன் என்ன பண்ணிடுறாங்க, ஆல் ஸ்டேட் அசோசியேஷனும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. அவங்க வேலை அது முடிஞ்சு போச்சு. அது இந்தியாவில் உள்ள எல்லா ஸ்கவுட் ஸ்டேட்ஸ் எல்லாத்தையும் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. அதுக்குன்னு ஒரு போர்ட்டல் ஆரம்பித்து அந்த போர்ட்டலில் ஒரு சாஃப்ட்வேர் தான். அந்த போர்ட்டலில் யார் யார் உள்ளே போய் என்டர் பண்ணலான்னு அது மாதிரி வழிவகை செய்யக்கூடிய ஒரு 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 சாஃப்ட்வேர், அதுக்கு போர்ட்டல்னு சொல்லுவாங்க. அதில் செஞ்சிட்டாங்க. எல்லா ஸ்டேட்டையும் ஸ்கவுட் ஸ்டேட்ஸை ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்தது ஸ்டேட்டுக்கு அவங்க user name, user I D, password கொடுத்துட்றாங்க பதிவு செஞ்சுட்டு. ஸ்டேட் அசோசியேஷன் என்ன பண்ணுறாங்க, எல்லா டிஸ்ட்ரி அவங்க ஸ்டேட்டுக்குள்ளே எல்லா டிஸ்ட்ரிக்ஸையும் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்றாங்க. ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டு உதாரணமாக இப்போ தமிழ்நாட்டில் நூற்றி முப்பத்தி மூணு ஸ்கவுட் டிஸ்ட்ரிக்ட் இருக்குன்னா நூற்றி முப்பத்தி மூணு ஸ்கவுட் டிஸ்ட்ரிக்டும் ஸ்டேட் அசோசியேஷன் செஞ்சாச்சு. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தாச்சு. அப்போ டிஸ்ட்ரிக்டை ரெஜிஸ்டர் பண்ண வேலை, ஸ்டேட் செய்ய வேண்டிய வேலை முடிஞ்சு போச்சு. அடுத்தது என்ன செய்யணும்னா, டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷனில் இருக்கக்கூடிய பொறுப்பானவர்கள் என்ன பண்ணணும், அதுக்குன்னு இன்சார்ஜோ அல்லது ஆல் அஃபீஷியல்ஸோ சேர்ந்து என்ன பண்ணணும், அவங்க டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்கவுட் கைடு இருக்கக்கூடிய ஸ்கூல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணணும். டிஸ்ட்ரிக்ட் செய்ய வேண்டிய வேலை மெயின் வேலை அதுதான். எந்தெந்த ஸ்கூல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்களோ, பணம் கட்டி தன்னோட மெம்பரை ஆக்கிக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி தர வேண்டிய வேலை யாருடையது? மாவட்ட பொறுப்பாளர்களுடைய வேலை. செக்ரட்டரி, டிஓசி, டிடிசி, இல்லை அவர் இது இந்த வேலைக்குன்னு ஒரு ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் பண்ணாலும் சரிதான். பண்ணிட்டா என்ன ஆகிடும், அந்தந்த ஸ்கூலுக்கும் ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு மெயிலுக்கு வந்துடும் அவங்களுக்கு.
முடிஞ்சு போச்சுங்களா? இப்போ ஸ்கூலுக்கும் ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் என்ன கிடச்சி விடுது? இந்த ஸ்கவுட் வேலைக்குன்னு ஒரு யூசர் ஐடி, ஒரு பாஸ்வேர்டு அவங்களுக்குன்னு கிடச்சிடும். இது டிஸ்ட்ரிக்கு செஞ்சு கொடுத்துடணும். அடுத்த ஸ்டேஜ், ஒவ்வொரு ஸ்கூல் இருக்குது பாருங்கள், அந்த ஸ்கூலு தான் பள்ளியில் உள்ள எல்லா யூனிட் லீடர்ஸை ரெஜிஸ்டர் பண்ணும். Cub master, scout master, rover scout leader, கீழே அதுமாரி flock leader, guide captain, ranger leader, என்னென்ன இருக்கோ அந்த லீடர்ஸ் அவங்கள ஸ்கூல்ஸு ரெஜிஸ்டர் பண்ணணும். பண்ணி அவங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். அது மெயிலே வந்துடும். நீங்கள் முறையாக இந்த ஸ்கூல்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தேவையான யூசர் ஐடி பாஸ்வேர்டு அந்த லீடர்ஸ்க்கு கிடச்சிரும், யூனிட் லீடர்ஸ்க்கு கிடச்சிரும். ஓகேவா? இது ரெண்டாவது ஸ்டேஜ். அடுத்த ஸ்டேஜ் என்னென்னா, அந்த யூனிட் லீடர்ஸ் இருக்காங்க பாருங்கள், ஸ்கவுட் மாஸ்டரோ, கைட் கேப்டனோ, ஃப்ளாக் லீடரோ, ரோவர் ஸ்கவுட் லீடரோ, யாரோ அந்த யூனிட் லீடர்ஸ் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து அவங்க கட்டுக்குள்ளே உள்ள ஸ்கவுட் ட்ரூப்புன்னு இருக்குன்னா, ஸ்கவுட் மாஸ்டர் இருக்கிறாருன்னா அவர் அவங்க அவர் ட்ரூப்பில் உள்ள எல்லா ஸ்கவுட்ஸையும் பேர் ரெஜிஸ்டர் பண்ணி விவரங்களை கேட்டு எழுதி அந்த பிள்ளைகளுக்கு நம்பர் வாங்கி கொடுக்கணும், அந்த ஸ்கவுட்ஸ்க்கு நம்பர் வாங்கி கொடுக்கணும். ஸ்கவுட் மாஸ்டர் அவ அவருக்குன்னு ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துருவாங்க, கிடச்சிரும் அவருக்கு. அதை பயன்படுத்தி இவர் உள்ளே போயிட்டு என்ன பண்ணணும், எல்லா ஸ்கவுட்ஸையும் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸ்கவுட் மாஸ்டராக இருந்தால். கைட் கேப்டன் என்ன பண்ணணும், எல்லா கைட்ஸையும் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஃப்ளாக் லீடர் என்ன பண்ணணும், எல்லா புல்புல்ஸையும் ரெஜிஸ்டர் பண்ணணும். கப் மாஸ்டர் என்ன பண்ணணும், எல்லா கப்ஸையும் ரெஜிஸ்டர் பண்ணணும். ரோவர் ஸ்கவுட் லீடர் என்ன பண்ணணும், எல்லா ரோவர்ஸையும் ரெஜிஸ்டர் பண்ணணும். ரேஞ்சர் ஸ்கவுட் ரேஞ்சர் லீடர் எல்லா ரேஞ்சர்ஸையும் ரெஜிஸ்டர் பண்ணணும். இது லீடர்ஸு செய்ய வேண்டிய வேலை தான். பாய்ஸ் கேர்ள்ஸை ரெஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு நம்பர் வாங்கி கொடுக்க வேண்டியது. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சுங்க. இப்போ என்னென்னலாம் நடந்து போச்சு, நேஷ்னல் ஸ்டேட்டை ஸ்டேட்டை ரெஜிஸ்டர் பண்ணிடுச்சு, ஸ்டேட்டு டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டர் பண்ணிடுச்சு. இப்போ எங்கே நிற்கிது பிரச்சனை? இந்த இந்த இருபது முப்பத்தொன்றுக்குள்ளே முடிச்சாகணும் நாம். இப்போ எங்கே நிற்கிது? டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன் மாவட்டத்தில் உள்ள எல்லா பள்ளிகளையும் ரெஜிஸ்டர் பண்ணிடுச்சா? பண்ணுறதுல எல்லா இடங்கள்லையும் முழுமை ஆகலை, அது இன்னும் நடக்கலை. அது நடந்தால் தான் அந்த ஸ்கூல்ஸ் என்ன பண்ணுவாங்க, மாஸ்டர்ஸை ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. மாஸ்டர்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணி யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்தால் தான் அவர் ஸ்கவுட்ஸ் கைட்ஸை ரெஜிஸ்டர் பண்ணுவார், இல்லைங்களா? இந்த மு இதெல்லாம் நடந்து போச்சுன்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. அப்புறம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவன் அவன் பாடு போயிட்டு இருப்பான். புதுசாக பள்ளியில் பிரவேசத்தில் சேர்றான்னா உடனே அடுத்தடுத்த ஆண்டுகள்லாம் என்ன பண்ணிடலாம், உடனே உள்ளே நுழைஞ்ச உடனே பண்ணிடலாம், அவனுக்கு நம்பர் வாங்கி கொடுத்துடலாம். நம்பர் வாங்கி கொடுத்துட்டா பிரச்சனையே இல்லை, அவன் பாடு படிச்சுட்டு வருவான், மேலே வருவான், அவார்டு வாங்குவான், எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, இந்த மூணு ஸ்டேஜ் இருக்குல்ல, மாவட்டம் ஸ்கூல்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணுறது, ஸ்கூல்ஸு லீடர்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணுறது, லீடர்ஸு பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணுறது, இதை மூணு காணொலியாக நான் தனித்தனியாக போடலான்னு இருக்கேன். இப்போ இந்த இன்றைய காணொலியில் என்ன போட போகிறோன்னா, ஒரு டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன் ஒரு ஸ்கூலை எப்படி ரெஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு யூஐடி நம்பர் வாங்கி கொடுக்கறது, யூசர் ஐடி பாஸ்வேர்டு வாங்கி கொடுக்கறதுங்கிறத இந்த காணொலியில் பார்க்கலாம். அடுத்தடுத்து தொடர்ச்சியாகவே அடுத்தடுத்த காணொலிகளும் வரும். ஏன்னா நாட்கள் இல்லை நமக்கு. அந்த காணொலிகளை பார்த்து தெரிந்து கொண்டு நம்ம தமிழ்நாடு சென்டம் ரெஜிஸ்ட்ரேஷனுங்கிற நிலைக்கு கொண்டு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க காணொலிக்குள்ளே நம்ம போகலாம்.
நண்பர்களே, இந்த முதல் பதிவு, அதாவது மாவட்டமானது அந்த மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான பதிவில் முதல்ல செய்ய வேண்டியது என்னென்னா, கூகுள் போயிடணும். அதில் பார்த்தீங்கன்னா பிஎஸ்ஜி இந்தியா அப்படின்னு அடிச்சிங்கன்னா அது மாதிரி பிஎஸ்ஜி இந்தியா டாட் ஓஆர்ஜின்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணணும். பிஎஸ்ஜி இந்தியாவை கிளிக் பண்ணிங்கன்னா நமது பாரத் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸினுடைய வெப்சைட்டோட ஹோம் பேஜ் வந்துடும். இதுதான் வெப்சைட்டோட ஹோம் பேஜ். இதில் எல்லா விவரங்களும் இருக்குது பாருங்கள். Home, shop, donate, contact us, membership login அப்படின்னு நிறைய விவரங்கள் இருக்கிறது. நமக்கு தேவை என்னென்னா, இந்த வெப்சைட்டுக்குள்ளே நான் இதை மாதிரி லாகின் ஆகி செய்யறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. அதுக்கு பேர் மெம்பர்ஸ் லாகின் அப்படின்னு இருக்கு பாருங்க. அதை கிளிக் பண்ணு. கிளிக் பண்ணிட்டா இதை மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த Bharat Scouts and Guides login page இருக்கும். அதில் யூசர் நேம் இருக்குது, பாஸ்வேர்டு கொடுக்கணும். உங்கள் மாவட்டத்துக்குன்னு ஒரு யூசர் நேமு பாஸ்வேர்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, மெயிலில் வந்திருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இதை மாதிரி உங்கள் மாவட்டத்துக்குன்னு கொடுக்கப்பட்ட யூசர் நேமு பாஸ்வேர்டை போட்டுறீங்க. போட்டுட்டு லாகின் அப்படின்னு உள்ளே போயிட்டீங்கன்னா இதை மாதிரி ஒரு விண்டோ வரும். இதுதான் டேஷ்போர்டு அப்படின்னு பேர். இதில் டேஷ்போர்டு, ஃபீட்பேக்கு, மெம்பர்ஸ் ரிப்போர்ட்டு நிறைய ஆப்ஷன்ஸ் இங்கே இருக்குது. இதில் என்ன கொடுத்துருக்கு? ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆஃப் ரெஜிஸ்டர்ட் டிஸ்ட்ரிக்ட், அதாவது உங்கள் மாவட்டத்தினுடைய பக்கத்துக்கு நீங்கள் போயிட்டீங்க. இந்த போர்ட்டலுடைய உங்கள் மாவட்டத்தினுடைய பக்கத்தில் போயிட்டீங்க. இதில் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். லோக்கல் அசோசியேஷன், எத்தனை குரூப் இருக்குது, நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கிறது டீட்டெயில் எல்லாம் இதில் இருக்கும். அதில் பண்ணிருக்கீங்களா பண்ணலையா எல்லா டீட்டெயிலும் அதில் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, இது மாதிரி பேஜில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு ஸ்கூலை ஆட் பண்ண போகிறீங்க. அதாவது இருக்கு பாருங்கள், குரூப்புன்னு இருக்கு பாருங்க. இந்த ஒரு குரூப்பை புதுசாக நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க. நீங்கள் தான் செய்யணும், மாவட்டத்தில் இருக்க தான் செய்யணும். அதில் இந்த லெஃப்ட் சைடில் உள்ள வரிசையில் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா இது இருக்கு பாருங்கள், கிரியேட் அப்படின்னு ஒன்று இருக்கு பாருங்க. அதுக்கு அது அப்படி அந்த இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா அதில் மூணு ஆப்ஷன் வருது. Other members, new local association, new group அப்படின்னு வருது பாருங்க. நீங்கள் இந்த நியூ குரூப்பை செலக்ட் பண்ணி புதுசாக ஒரு ஸ்கூலை, அதாவது நியூ குரூப்புனா இப்போ தான் அந்த ஸ்கூலை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம். நியூ குரூப்பை செலக்ட் பண்ணணுன்னா அதை செலக்ட் பண்ணிங்கன்னா அதுக்குன்னு ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இப்போ நான் செலக்ட் பண்ணுறேன் பாருங்கள். செலக்ட் பண்ணிட்டேன்னா இந்த பேஜ் வந்துச்சு பாருங்கள்.
இந்த பேஜில் என்னென்ன இருக்கு பாருங்கள். Unit or group registration by district வந்து போச்சு. இங்கே என்ன இருக்குது? B S G state, the Bharat Scouts and Guides Tamil Nadu, நம்ம ஸ்டேட்டோட பேர் வந்து போச்சு. டிஸ்ட்ரிக்ட், உங்கள் டிஸ்ட்ரிக்டோட பேர் இந்த இடத்துல டிஸ்பிளே ஆயிரும். அதுக்கப்புறம் முக்கியமாக செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா லோக்கல் அசோசியேஷன் விட்டு ஒரு பார் இங்கே இருக்கும் பாரு. இதில் நீங்கள் நம்ம லோக்கல் அசோசியேஷன் தமிழ்நாட்டில் இல்லைங்கிறதுனால அதை பைபாஸ் பண்ணிடணும். பைபாஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், இது ஒரு கிளிக் பண்ணணும். அந்த பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, அதில் ஒரு கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதில் என்ன வந்துடும், நோ எல்ஏன்னு வருது பாருங்க. நோ லோக்கல் அசோசியேஷன் அப்படின்னு அர்த்தம். நோலா, நோனா நாம் இப்போ நான் பண்ண போகிறது லோக்கல் அசோசியேஷன் இல்லை அப்படிங்கிறதுக்காக அது வந்துடுது. நோ லா அப்படின்னா நோ லோக்கல் அசோசியேஷன். இதை நீங்கள் டிக் பண்ணியிருக்கணும், செலக்ட் பண்ணியிருக்கணும். அது முக்கியம். அப்படி அது பண்ணாமல் போயிட்டீங்கன்னா லோக்கல் அசோசியேஷனில் கால்குலேட் ஆகிடும். அது ஜாக்கிரதையாக முதல்ல அதை செய்யணும் நீங்கள். அதுக்கு அடுத்தது பாருங்கள், ரெவென்யூ டிஸ்ட்ரிக்ட் நேம். அதில் டிஃபால்ட்டாகவே வந்துடும். நீங்கள் இது போனதால் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ டிஸ்ட்ரிக்ட் நேமு அதிலே டிஃபால்ட்டாக வந்துடும். அது நீங்கள் எந்த மா வருவாய் மாவட்டத்தில் இருக்கீங்களோ அதனுடைய பேர் அதில் வந்துடும். அடுத்தது பாருங்கள், அப்படியே வலது பக்கம் வாங்க, பொறுமையாக பார்ப்போம், ஒன்றும் அவசரமே இல்லை. குரூப் நேம் அப்படின்னா நீங்கள் எந்த ஸ்கூலுக்கு ரெஜிஸ்டர் பண்ண போகிறீங்களோ அந்த ஸ்கூலோட பேர் இந்த இடத்துல அடிக்கணும். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு கர்சர் வந்து பாருங்க, அது ஸ்கூல் பேர் அடிக்கணும். கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல், ஊர் பேர், ஊர், அதை அடிச்சிடணும். அந்த ஸ்கூல் பேர், இந்த குரூப் நேம்ங்கிற இடத்துல என்ன அடிக்கணும், ஸ்கூல் பேர் அடிக்கணும். அது நீங்கள் செஞ்சிடுவீங்க. அதுக்கப்புறம் டாலுக் நேம், எந்த தாலுக், அந்த ஸ்கூலு எந்த தாலுக்காவில் இருக்கு, இது புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட் அதிலே டிஃபால்ட்டாக வந்துடும். குரூப் நேமில் ஸ்கூல் பேர் அடிக்கணும். அது எந்த தாலுக்காவில் இருக்குது அந்த ஸ்கூலுக்கு தாலுக்கு போடணும், அந்த தாலுக்கோட ஊரை பேரை போடணும். அடுத்தது ஏரியா ஆஃப் குரூப் அப்படின்னு இருப்பார் ரெண்டாவது. இதில் அதை அப்படி கிளிக் பண்ணிங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் வரும். அது ரூரலா அர்பனா அப்படின்னு. ரூரல்னால் கிராம பகுதிகளில் உள்ளது, டவுன் முனிசிபாலிட்டி அப்படிலாம் இருந்தால் அது அர்பன் அர்த்தம். அதனால் எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஒன்று ரூரல்னால் ரூரல் எடுத்துக்கணும், அர்பன்னா அர்பன் எடுத்துக்கணும். எதை எடுத்துக்கிறீங்களோ அது வந்துடும். ரெண்டில் ஒன்று செலக்ட் பண்ணிக்கணும். அப்படி கிளிக் பண்ணிங்கன்னா ரெண்டு வரும். உங்களுது அந்த நீங்கள் பண்ண போகிற அந்த பள்ளிக்கூடம் ரூரலில் இருக்கா அர்பனில் இருக்கா அப்படிங்கிறது, அர்பனில் இருக்குது, நாங்கள் டவுனில் தான் இருக்குது, அர்பனில் இருக்குது அப்படின்னா அர்பனை செலக்ட் பண்ணி அது அர்பன் மாறி. ஓகேவா? ஏரியா ஆஃப் குரூப்பு முடிஞ்சு போச்சு. அடுத்தது குரூப் டைப்பு, என்ன ஸ்கூலு, அதை கிளிக் பண்ணுங்களேன். ரெண்டு வந்துட்டு பாருங்க, ரெண்டே தான். அதாவது ஸ்பான்சர்டு ஓப்பன், ரெண்டே குரூப்பு தான் டைப்பில் இருக்குது. ஸ்பான்சர்டு குரூப்புனா ஸ்கூலோடு சேர்ந்து இருக்கிறது, ஓப்பன் குரூப்புனா ஸ்கூல் இல்லாமல் வெளியில் இருக்கிறது. ஓப்பன் குரூப் ரெஜிஸ்டர் பண்ணணும்னா ஓப்பன் குரூப்பை செலக்ட் பண்ணிக்கணும். நீங்கள் ஸ்பான் ஸ்கூல் சேர்ந்து தான் இருக்குது அப்படின்னா ஸ்கூல் பேர்.
அடுத்தது குரூப் சார்ட்டர் நம்பர். அந்த சார்ட்டர் உங்கள் குரூப்புக்குன்னு இந்த ஸ்கூல் ஸ்கவுட் ஆரம்பிக்கிறதுக்குன்னு ஒரு சார்ட்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த சார்ட்டர் நம்பரை அதில் நீங்கள் போடணும், டைப் பண்ணி போடணும். அடுத்தது குரூப் சார்ட்டருடைய டேட்டு, அந்த சார்ட்டர் என்ன டேட்டில் கொடுத்துருக்குறாங்களோ அந்த தேதியை இந்த இடத்துல போடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரூப் இமெயில், இதான் ரொம்ப முக்கிய முக்கியமானது. உங்கள் ஸ்கூலுக்குன்னு ஒரு இமெயில் இருக்கலாம். இப்போ நீங்கள் பண்ண போகிறது என்ன அப்படின்னா ஸ்கவுட்டுக்குன்னே உள்ள ஒரு மெயில், ஸ்கூல் இல்லை உங்கள் ஹெச்எம் பிரின்ஸிபலை கேட்டுங்க. இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் மெயில் இருக்குன்னா இந்த ஸ்கவுட்டு மெயில் எல்லாம் அங்கே வரும். அது அவருக்கு இடைஞ்சல் இல்லையா? இல்லை இதுக்குன்னு நீங்கள் ஒரு மெயில் ஐடி வச்சுக்கிறது என்னை பொறுத்த அளவில் உங்கள் ஹெச்எம்கிட்ட பிரின்ஸிபல்கிட்ட சொல்லிவிட்டு ஸ்கவுட்டுக்குன்னு ஒரு மெ மெயில் ஐடி கிரியேட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அப்புறம் நீங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அதை பண்ணி அதுக்கு மெயில் அட்ரஸ் கொடுக்கணும் கண்டிப்பாக. இந்த மெயில் அட்ரஸுக்கு தான் எல்லா கம்யூனிகேஷனும் வரும், பாஸ்வேர்டு வரும், அதெல்லாம் பார்த்துக்குங்க. அது முக்கியமானது. நிச்சயமாக என்ன பண்ணக்கூடாது, ஸ்கவுட் மாஸ்டருடைய மெயில் ஐடி கொடுத்துடாதீங்க, யூனிட் லீடருடைய மெயில் ஐடி கொடுக்காதீங்க. ஏன்னா பின்னாடி உங்களுக்குன்னு ஒன்று ரெஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுக்கு யூஐடி நம்பர் வாங்கும்பொழுது நீங்கள் மெயில் ஐடி கொடுக்க வேண்டியிருக்கும், அது எதுவும் கொலாப்ஸ் ஆகிடக்கூடாது. அதனால் யார் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்களோ யூனிட் லீடர் மெயில் ஐடி இங்கே கொடுக்காதீங்க. உங்கள் ஸ்கூலுக்குன்னு ஸ்கவுட்டுக்குன்னு ஒரு மெயில் ஐடி கிரியேட் பண்ணி இந்த இடத்துல கொடுங்க. ஓகேவா? அடுத்தது குரூப் அட்ரஸ் அப்படின்னா உங்கள் ஸ்கூலு எந்த அட்ரஸில் இருக்குது அதனுடைய அட்ரஸை இந்த இடத்துல டைப் பண்ணணும். இந்த இடத்துல பின்கோடு பின்கோட் போடும், நம்பர் அடிக்கணும், போஸ்டல் இண்டெக்ஸ் நம்பர் அடிக்கணும். அதுக்கப்புறம் குரூப் கான்டாக்ட் நம்பர் அப்படின்னு ஸ்கவுட்டுக்குன்னு ஒரு கம்யூனிகேட் பண்ணுறதுக்குன்னு ஒரு நம்பர், ஃபோன் நம்பர் இருக்கும். அது வாட்ஸ்அப் நம்பராக இருந்தால் இங்கே டிக் அடிச்சுக்கணும். இல்லை வாட்ஸ்அப் நம்பர் தனியாக இருக்குன்னா இந்த இடத்துல வாட்ஸ்அப் நம்பர் தனியாக போடணும். இங்கே கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தனித்தனியாக இருந்தால் இந்த கொடுத்துருக்கிற நம்பரே வாட்ஸ்அப் நம்பர் தான் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் அப்படி டிக் அடிச்சுக்கணும், டிக்கை செலக்ட் பண்ணி. சரியா? இது வரைக்கும் ஒன்றும் சந்தேகம் இல்லையா? அடுத்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே வருவார். அடுத்தது ஸ்கூல் நேம், மறுபடியும் ஸ்கூல் நேமை அடிக்க எழுதணும். எந்த கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் அல்லது உங்கள் ஸ்கூலோட பேர் எல்லாம் அடிக்கணும். அட்ரஸ் அது பண்ண மாதிரியே மறுபடியும் செய்யணும், ஸ்கூல் அட்ரஸ். அதுக்கப்புறம் டைப் ஆஃப் ஸ்கூல் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னா அதை அதை கிளிக் பண்ணுங்களேன். உள்ளே கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்கூலு என்ன டைப் ஆஃப் ஸ்கூலுன்னு இதில் இருக்குது பாருங்க, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் பொருத்தமானது கவர்மெண்ட் ஸ்கூல்னால் கவர்மெண்ட் எடுத்துக்கணும். அப்புறம் சிபிஎஸ்சி ஸ்கூல்னால் அது இருக்கு பாருங்க, Central Board of Secondary Education பாருங்க, அதை செலக்ட் பண்ணிக்கணும். அப்படி செலக்ட் பண்ணிங்கன்னா அங்கே வந்துடும் அது இல்லையா? அப்புறம் ப்ரைமரி ஸ்கூல் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துங்களேன். எந்த ஸ்கூல், கவர்மெண்ட்டா ப்ரைவேட்டா, கவர்மெண்ட் எய்டட் அது இருக்கு பாருங்க, கவர்மெண்ட் எய்டட் ப்ரைவேட் அப்படின்னு ஒன்று இருக்கு பாருங்க. எய்டட் ஸ்கூல்னால் அப்படி எடுத்துக்கணும். இதில் உங்கள் ஸ்கூல் எது பொருத்தமாக இருக்கோ அந்த ஸ்கூல் பேரை இதில் எடுத்துக்கணும். நான் கவர்மெண்ட் ஸ்கூல்னு எடுத்துருக்கேன், இங்கே கவர்மெண்ட்னு வந்துச்சுன்னு வச்சு. ஓகே, இதில் ஒன்றும் சந்தேகம் இல்லையா? ஸ்கூல் பேர், school address, school type of school, எந்த மாதிரியான ஸ்கூல். அடுத்தது எஜுகேஷ்னல் லெவல் அப்படி உள்ளே போய் அதுக்கு கிளிக் பண்ணிங்கன்னா எந்த கிளாஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம், அது மாதிரி பயப்படக்கூடாது. ஸ்கூலாக இருக்கலாம், காலேஜாக இருக்கலாம், வெ அங்கங்கெல்லாம் யூனிட் ஆரம்பிக்கலாம்ல, அதனால் அதனால் இவ்வளோ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஓப்பன் குரூப்பாக இருக்கலாம், primary and secondary level, primary level இல்லைங்களா? அதாவது ப்ரைமரி அண்ட் செகண்டரி லெவல்னால் ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் அப்படி உள்ளது. ப்ரைமரி லெவல்னால் ஒன் டு ஃபிஃப்த் வரைக்கும். ப்ரைமரி டு ஹையர் செகண்டரி அப்படின்னா ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும். செகண்டரி லெவல்னால் பத்தாவது வரைக்கும் தான். ஹைஸ்கூல்லாம் ஹைஸ்கூலாக செகண்டரி லெவலில் வந்துடும். அப்போ secondary to higher secondary, high school higher secondary school ரெண்டும் இருக்குது, ப்ளஸ் டூ வரைக்கும் இருக்குன்னா இதை எடுத்துக்கணும். பார்த்து அதுமாதிரி இதில் எது உங்களுக்கு பொருத்தமான இதோ எடுத்துக்கணும். நான் செகண்டரி லெவலுங்கிறத எடுத்துக்கிட்டால் இங்கே செகண்டரி லெவல் வந்து போச்சு செலக்ட் பண்ண உடனே. அடுத்தது எஜுகேஷன் சிஸ்டம், இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா கோ எஜுகேஷனா, பாய்ஸ் ஒன்லியா, கேர்ள்ஸ் ஒன்லியான்னு இருக்கும். ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா கோ எஜுகேஷன் எடுங்க, பாய்ஸ் ஸ்கூல் மட்டும் இருக்காங்கன்னா பாய்ஸ் ஸ்கூல் எடுங்க, கேர்ள்ஸ் மட்டும் இருக்குன்னா கேர்ள்ஸ் ஸ்கூல் எடுங்க. நான் கோ எஜுகேஷன் எடுத்திருக்கேன், அது கோ எஜுகேஷன் வந்து அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சிங்க. கொடுத்துட்டு இதை சப்மிட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா, இதெல்லாம் ஃபில்லப் பண்ணணும், ஃபில் பண்ணால் தான் அது கரெக்டாகும். சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா அந்த ஸ்கூலை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு, ஒன்றுமே கிடையாது. அதாவது இது டிஸ்ட்ரிக்கு ஸ்கூலை ரெஜிஸ்டர் பண்ண வேண்டிய வேலை, இதில் வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. இது யார் செய்யணும்? டிஸ்ட்ரிக்ட் செய்யணும், மாவட்ட பொறுப்பாளர்கள் செய்யணும். உங்கள் ஸ்கூலில் யார் யாரெல்லாம் பதிவு கட்டணம் செலுத்தி ஸ்கவுட் வச்சுருக்கிறாங்களோ அவங்க ஸ்கூல்லாம் பண்ணி முதல்ல இதை செய்யுங்க. சீக்கிரத்தில் இன்னும் ஒரு இரண்டு மூணு நாளில் காணொளி பார்த்த உடனே ஒரு மூணு நாளில் செய்யாதவர்கள் முதல்ல இதை செய்யுங்க. இதை செஞ்சிட்டவங்களுக்கு அடுத்த காணொளி வரும், அதை பார்த்து நீங்கள் தெரியும். அடுத்து வரக்கூடிய காணொளியில் எப்படி ஒரு ஸ்கூலு லீடர்ஸை ரெஜிஸ்டர் பண்ணுறது, அதுக்கு அடுத்து வரக்கூடிய காணொலியில் லீடர்ஸை எப்படி பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணுறதுங்கிறத தெரிஞ்சுக்கணும்.